Hey buddies, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க buddies. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பெட் டைம் ஸ்டோரி என்ன பார்த்தீங்கன்னா, அதிக மகிழ்ச்சியும் தன்னிலை மறத்தலும் ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஸ்டோரி பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். குரங்கு ஒன்று துள்ளி குதித்தபடி வந்தது. குரங்காரே, எதற்காக இப்படி துள்ளி குதித்தபடி செல்கின்றீர்? உமது மனதானது இப்பொழுது மகிழ்ச்சியாய் இருப்பது போன்று தெரிகிறது. அதனால் தான் நீர் இப்படி இருக்கின்றீர், சரிதானே என்று கேட்டது அதன் எதிரே வந்த கரடி. கரடியாரே, சரியாகச் சொன்னீர். இப்போது எனது மனமானது அளவு கடந்த மகிழ்ச்சியாய் இருக்கின்றது என்று கூறியபடி மேலும் துள்ளி குதித்தது குரங்கு. குரங்காரே, உமது மகிழ்ச்சிக்கான காரணம் என்ன என்பதை நான் அறிந்து கொள்ளலாமா என்றது கரடி. கரடியாரே, அது வேறொன்றும் இல்லை. அருகில் இருக்கின்ற புளிய மரங்களில் நான் ஒரு தேனாடையை கண்டேன். அதனை இப்பொழுது எடுத்து சாப்பிடப் போகிறேன். அதனால தான் நான் மகிழ்ச்சியுடன் சென்று கொண்டிருக்கின்றேன் என்றது குரங்கு. தேனாடை என்ற வார்த்தையை கேட்டதும் கரடியின் நாவில் எச்சை ஊறியது. குரங்காரே குரங்காரே, நானும் பல நாட்களாக தேனாடையை சாப்பிட வேண்டுமென்று மனதுள் நினைத்து கொண்டிருந்தேன். நான் எங்கு தேடியும் என்னுடைய கண்களுக்கு தேனாடையானது கிடைக்கவே இல்லை. எனவே நீ சாப்பிட இருக்கின்ற தேனாடையில் எனக்கும் கொஞ்சம் கொடுத்தீர்கள் என்றால் நானும் உம்மை விட கூடுதலாக மகிழ்ச்சி அடைவேன் என்றது. கரடியாரே, உமது விருப்பத்தை நான் அறிவேன். உம்மை போன்றவர்கள் தேனாடை போன்ற இனிப்பான உணவுகளை விரும்பி சாப்பிடுவார்கள். நீரும் அதனை சாப்பிட நினைக்கின்றீர். அதனால் தானே நான் தேனாடை என்றதும் நாவில் எச்சை ஊறிவிட்டது போல தெரிகின்றது. சரி சரி, என்னோடு வாரும், நாம் இருவரும் தேனாடையை எடுத்து சாப்பிடலாம் என்றது குரங்கு. சிறிது நேரத்தில் குரங்கும் கரடியும் புளிய மரத்தை வந்தடைந்தன. மரக்கிளையில் பெரிய தேனாடை ஒன்று தொங்கிக் கொண்டிருப்பதை அண்ணாந்து பார்த்தது கரடி. உடனே அந்த கரடியானது உற்சாகத்தில் துள்ளி குதித்தது. ஹாய் ஊய் என்று கூச்சலிடத் தொடங்கியது. கரடியின் இந்த செயலை பார்த்த குரங்கானது எரிச்சல் அடைந்தது. கரடியாரே, அமைதியாக மரத்தடியில் நின்று கொள்ளும். நான் மரத்தின் மீதேறி உமக்கு தேனாடையை எடுத்து தருகிறேன் என்றது குரங்கு. ஆனால் கரடியோ அதனை கேட்கவில்லை. அது தேனாடையை பார்த்த மகிழ்ச்சியில் தன்னையே மறந்துவிட்டது. மீண்டும் அளவு கடந்த மகிழ்ச்சியில் ஆய் ஊ என்று துள்ளி குதித்து ஆட்டம் போட்டது. இந்த கரடியாரே போடும் கூச்சத்தாலும் ஆட்டத்திலும் யாராவது இங்கே வந்துவிடப் போகிறார்கள். அதற்குள் நாம் பாதுகாப்பாக மரத்தில் ஏறிக்கொள்ள வேண்டியதுதான் என்று முடிவு செய்த குரங்கானது உடனடியாக புளிய மரத்தின் மீது ஏறி உச்சிக்கே சென்றுவிட்டது.
அந்த நேரத்தில் கையில் தடியுடன் வந்த விவசாயி கரடியை கண்டு திடுக்கிட்டார். அது அருகில் இருக்கும் தனது தோட்டத்தை நாசம் செய்துவிடப் போகிறது என்று நினைத்தவராய் தடியால் பலமாக தாக்கினார் விவசாயி. விவசாயி கொடுத்த அடியை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஓட்டம் எடுத்தது கரடி. மரத்தின் மீதிருந்த குரங்கோ அமைதியுடன் தேனாடையை சாப்பிட்டது. இதனுடைய மாரல் என்னன்னா, அதிக மகிழ்ச்சியும் தன்னிலை மறப்பதும் ஆபத்தை கொடுக்கும். கரடி வந்து ரொம்ப ஹாப்பியில் அது எங்கே இருக்கோ என்ன அப்படிங்கிறதே நம் யோசிக்காமல் சத்தம் போட்டால் தான் அதுக்குடைய ஆபத்தை ஏற்பட்டுச்சு.
Thank you buddies. நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் வந்து பிளேலிஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அட் the end நீங்கள் வந்து அதுலேருந்தும் ப்ளே பண்ணி பார்த்துக்குங்க. Thank you.